விசாரித்து வந்து சொன்னார், பத்திரிகை அனுப்பியவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியாம். அவரிடம் எம்ஜிஆருக்கு பத்திரிகை அனுப்பியிருக்கீங்களே, அவர் கல்யாணத்துக்கு வருவாரா என கேட்டதற்கு,
ஒரு நிகழ்ச்சிக்கு நாம் மற்றவர்களை அழைப்பிதழ் கொடுத்து அழைப்பது அவங்க கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சிக்கு வருவாங்கன்னு தான். ஆனால் ஒருத்தர் அவர் கண்டிப்பாக வர முடியாது, வரமாட்டாருன்னு பத்திரிகை அனுப்பி வச்சார். தனக்கு வந்த அந்த கடிதத்தை பற்றி எம்ஜிஆர் அவர்கள்.
வழக்கமாக எனக்கு வரும் கடிதங்களை முடிந்த அளவு நானே படித்து பார்ப்பேன். எனக்கு வந்த கடிதங்களுக்கு நடுவே கிடந்தது ஒரு மஞ்சள் நிற கல்யாண பத்திரிகை. எடுத்து பிரித்து பார்த்தேன். ஒருவர் தன் மகள் திருமண பத்திரிகையை அனுப்பி வைத்திருந்தார். அதில் என் ஆசீர்வாதத்துடன் என்று போட்டிருந்தது. உதவியாளரை அழைத்து அவர் யார் என விசாரிக்க சொன்னேன். விசாரித்து வந்து சொன்னார், பத்திரிகை அனுப்பியவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியாம். அவரிடம் எம்ஜிஆருக்கு பத்திரிகை அனுப்பியிருக்கீங்களே, அவர் கல்யாணத்துக்கு வருவாரா என கேட்டதற்கு, அவங்க எவ்வளவு பெரிய மனுஷங்க, எத்தனை வேலை இருக்கும், அதை விட்டுட்டு வர முடியுமா என்றாராம். பிறகு ஏன் அவருக்கு பத்திரிகை அனுப்புனீங்கன்னு கேட்டதுக்கு, எல்லாரும் மொத பத்திரிகையை குல தெய்வத்துக்கு வைப்பாங்க, அந்த மாதிரி எனக்கு வெச்சேன்னு சொன்னாராம். அதை கேட்டு எனக்கு என் மேல எந்த பிரதிபலனும் இல்லாம ஒருத்தர் எப்படி இவ்வளவு அன்பு செலுத்த முடியும்னு நினைச்சு பார்த்தேன். என் தேவைகளை சுருக்கிட்டு இன்னும் அதிகமா அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு தோணிச்சு. அந்த கல்யாணத்துக்கு மந்திரி, எம்எல்ஏன்னு எல்லோரையும் அழைச்சிட்டு போனேன். அந்த முதியவர் முகத்துல நான் பார்த்த சந்தோஷம் எனக்கு கிடைச்ச எதையும் விட அதிக சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஒரு விஷயத்துல நான் தெளிவா இருந்தேன். பணம் பொருளை விட, மனிதர்களின் உண்மையான அன்பை விட மேலானது இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை.